இணையத்தில் லீக்கான நடிகை அனுபமாவின் அந்தரங்க காட்சிகள், தீயாய் பரவும் வீடியோ. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய திரையுலகில் தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகை anupama parameswaran. பிரேமம் 2015 திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி கோடி, ஜோமண்டே, சுவிசேஷங்கள், நடசர்வா பௌவா, கார்த்திகேயா 2, டில்லு ஸ்கொயர் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். ஆனால் சமீபத்தில் இவர் தொடர்பாக இணையத்தில் பரவி வரும் சர்ச்சைகள் அவரது பொது உருவத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளன. முதலில் நடிகர் துருவ் விக்ரமுடன் இணைந்து நடிக்கும் பைசன் படத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஒரு லிப்லாக் காட்சி இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து அனுபமாவின் அந்தரங்க காட்சி என்று கூறப்படும் ஒரு வீடியோவும் இணையத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனுபமா பரமேஸ்வரனும் நடிகர் துருவ் விக்ரமும் இணைந்து நடிக்கும் பைசன் திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகி வருகிறது. இந்த படத்தில் துருவ் ஒரு கபடி வீரராகவும் அனுபமா அவரது காதல் கதாபாத்திரமாகவும் நடிக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் ஒரு காட்சி என்று கூறப்படும் இருவரும் லிப்லாக் செய்யும் புகைப்படம் இணையத்தில் கசிந்து ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த புகைப்படம் சிலரால் படத்தின் ஒரு காட்சியாக கருதப்பட்டாலும் மற்றவர்கள் இதை அவர்களின் தனிப்பட்ட உறவாக இணைத்து வதந்திகளை பரப்பினர். இந்த சர்ச்சை அனுபமாவின் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை மையப்படுத்தி விவாதங்களை தூண்டியது. லிப்லாக் புகைப்படத்தின் சர்ச்சை தணியும் முன்பே அனுபமாவின் அந்தரங்க காட்சி என்று கூறப்படும் ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாகி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவில் தோன்றும் பெண் அனுபமாவை போலவே முகச்சாயல் மற்றும் உடல்வாகு கொண்டிருப்பதாக இணையவாசிகள் கருதுகின்றனர். இருப்பினும் இந்த வீடியோவில் உள்ள பெண் உண்மையாகவே அனுபமாவா என்பது குறித்து தெளிவான உறுதிப்பாடு இல்லை. இந்த சந்தேகம் வீடியோவின் உண்மைத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. ஆனால் இணையத்தில் இந்த வீடியோ தீயாக பரவி அனுபமாவின் பெயரை மேலும் சர்ச்சையுடன் இணைத்து வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த பலர் அதில் தோன்றும் பெண் அனுபமாவை ஒத்ததாக இருந்தாலும் உண்மையான அனுபமாவாக இருக்க வாய்ப்பில்லை என்று கருதுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம், இது போன்று கசிந்த வீடியோக்கள் பெரும்பாலும் தவறான புரிதல்களை உருவாக்குவதற்கோ அல்லது ஒருவரின் பெயரை கெடுப்பதற்காகவோ பரப்பப்படுவது இணையத்தில் புதிதல்ல. மேலும் இன்றைய தொழில்நுட்பத்தில் முகச்சாயலை பயன்படுத்தி டீப் ஃபேக் போலி வீடியோக்களை உருவாக்குவது எளிதாகிவிட்டது. இதனால் இந்த வீடியோவும் ஒரு டீப் ஃபேக்காக இருக்கலாம் என்ற ஊகம் எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த வீடியோவின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் இதுவரை வெளியாகவில்லை. இந்த வீடியோவும் லிப்லாக் புகைப்படமும் இணையத்தில் பரவியதால் அனுபமாவின் ரசிகர்கள் மத்தியில் கலவையான எதிர்வினைகள் எழுந்துள்ளன. ஒரு பக்கம் அவரது ரசிகர்கள் இது அனுபமாவாக இருக்க வாய்ப்பில்லை, இது ஒரு தவறான பரப்புரை என்று ஆதரவு தெரிவிக்கின்றனர். மறுபுறம் சிலர் இந்த வீடியோவை அடிப்படையாக கொண்டு அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கின்றனர். இதற்கு முன்பு டில்லு ஸ்கொயர் படத்தில் அனுபமா நடித்த நெருக்கமான காட்சிகளுக்காகவே அவர் இணையவாசிகளின் தவறான விமர்சனங்களுக்கு ஆளானார். இந்த புதிய சர்ச்சை அவரது மன உறுதியை மேலும் சோதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. திரையுலகில் பெண்களுக்கு எதிரான இணைய தாக்குதல்கள். இந்த சர்ச்சை திரையுலகில் பெண் கலைஞர்கள் எதிர்கொள்ளும் இணைய தாக்குதல்களை மீண்டும் வெளிச்சமிடுகிறது. அனுபமாவை போலவே நயன்தாரா, ராஷ்மிகா மந்தானா, சாய் பல்லவி உள்ளிட்ட பல நடிகைகள் டீப் ஃபேக் வீடியோக்கள் மற்றும் தவறான வதந்திகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இத்தகைய சம்பவங்கள் ஒரு கலைஞரின் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிப்பதுடன் அவர்களின் மனநலத்தையும் கேள்விக்கு உள்ளாக்குகின்றன. இதற்கு எதிராக இணையத்தில் தவறான உள்ளடக்கங்களை பரப்புவோருக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்று வருகின்றன. இந்த வீடியோ சர்ச்சை குறித்து இதுவரை anupama parameswaran அல்லது அவரது குழுவிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ பதிலும் வெளியாகவில்லை. இருப்பினும் டில்லு ஸ்கொயர் படத்தின் விளம்பர நிகழ்ச்சியில் அவர் நெருக்கமான காட்சிகள் குறித்து பேசிய போது, இத்தகைய காட்சிகளை படமாக்குவது மிகவும் கடினமானது. முழு படப்பிடிப்பு குழுவும் இருக்கும்போது தனிப்பட்ட தருணங்களை பதிவு செய்வது மனதளவில் சவாலானது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த அனுபவம் அவரது தொழில்முறை அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தினாலும் இணையத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்படுவது தொடர்ந்து நடந்துதான் வருகிறது. நடிகை anupama parameswaran தொடர்பாக பரவி வரும் லிப்லாக் புகைப்படமும் அந்தரங்க வீடியோவும் இணையத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. ஆனால் இந்த வீடியோவில் தோன்றும் பெண் உண்மையாகவே அனுபமாவா என்பது குறித்து இன்னும் உறுதியான தகவல்கள் இல்லை. குறிப்பு: அனுபமாவின் வைரல் பரவும் வீடியோவின் உண்மைத்தன்மை குறித்து எந்த உறுதியான ஆதாரமும் இல்லாததால் பொதுமக்கள் தவறான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும்.